அந்த லவ் இல்லாமல் இங்கே யாருமே கிடையாது. நீங்கள் லவ் இல்லாத பையனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னா ஒரு பையனும் இங்கே கிடைக்க மாட்டான். Seriously I'm telling, love இல்லாத பையன் இங்கே கிடையவே கிடையாது. அதுக்கு வாய்ப்பே கிடையாது. எல்லா பசங்களும் லவ் பண்ணியிருப்பாங்க. More over schools, colleges, working place, எல்லா இடத்துலையும் லவ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த லவ் பிரேக்கப் ஆகலாம், இந்த பொண்ணு கல்யாணம் ஆகிருக்கலாம், இன்னும் பிடிக்காம போயிருந்துருக்கலாம், what ever maybe. கல்யாணன்ற பிளாட்ஃபார்ம்குள்ளே அவங்க உள்ளே என்ட்ரி ஆகும்போது அவங்க யாரோட கனெக்ட்லையும் இருக்கக்கூடாது. அது வந்து சப்போஸ் அப்படி இருந்து நம்ம கல்யாணம் பண்ணி கொடுக்குறோன்னா நம்மளோட பெரிய முட்டாள் யாரும் கிடையாது. ஏன் அப்படின்னா ஒன்ஸ் அவங்க திருப்பி ரீயூனியன், மேபி நீங்கள் கேட்குற கொஸ்டின் என்னென்னா, காலேஜில் படிக்கிற பொண்ணு லவ் பண்ணும்போது கல்யாணத்துக்கு அப்புறம் ரீயூனியன் ஆகி திருப்பி லவ் பண்ணால் என்ன பிரச்சனைன்னு கூட ஒரு ஒரு கொஸ்டின் வரலாம்.
ஆனா இப்பெல்லாம் அப்படி இருக்குதானே?
மோர் தென் இருக்கு, இருக்கு இருக்கு.
சம்டைம்ஸ் சில இடங்கள்ல.
சில இடம் இல்லை, லவ் பண்ணுற எல்லாத்தையும் நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது என்ன அப்படின்னா, லவ் பண்ணுறீங்களா பண்ணுங்கள், முடிஞ்சால் கல்யாணம் பண்ணுங்கள். கல்யாணம் பண்ண முடியாது, அப்பா அம்மா ஒத்துக்க மாட்டாங்க, யாரும் இதுக்கு உடந்த, அதாவது மேபி ஃபினான்சியல் ரீதியாகவோ, இன்னும் கேஸ்டெல்லாம் நிறையா பார்க்குறாங்க, கேஸ்ட் ரீதியாகவோ எனிதிங் யாரும் அக்செப்ட் பண்ண மாட்டேங்காங்கன்னு தெரிஞ்சுன்னா ஜஸ்ட் நீங்கள் ஒரு ஃப்ரெண்டாக இருந்துக்கோங்க. அண்ட் மோர் ஒரு ஃபிசிக்கல் டச்சுக்குள்ளே போயிட்டீங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல உங்கள் வாழ்க்கையில் ஒரு வெற்றிடம் வரும்போது உங்கள் கல்யாணத்துக்கு அப்புறம் கண்டிப்பான முறையில் நூறு சதவீதம் வரும். கல்யாணம் ஆன முதல் நாள்லேருந்து கல்யாணம் ஆன கடைசி நாள் நாள் வரையும் யாரும் வந்து சந்தோஷமாலாம் இருக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு பிரச்சனை வரும். அந்த டயத்தில் is connect இந்த ரீயூனியன்.